தவெக தொண்டை தொண்டை கும்பல் வந்து பெண்களை வந்து அநாகரிகமாக சில இது பண்ணாங்கன்னு ரிப்போர்ட்டர் மணி அவர்கள் ஒரு வாதம் சொல்லியிருப்பாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னக்கா?
இதை பற்றி என்னோட கருத்துனா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சிக்கு ஏன் அந்த கட்சி நடத்துகிற ஒரு மாநாட்டுக்கு ஏன் இவ்வளோ பெண்கள் போனாங்கங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அது அதில் பாதி கல்லூரி மாணவிகளும் அதிக பேர் போயிருக்காங்க. அங்கே போய் அவங்களுக்கு என்ன அதில் விஜய்கிட்ட என்ன இருக்குது, எந்த கொள்கை பிடிப்பு இருக்குது, என்ன இருக்குன்னு தெரியலை. அதில் அவங்க போய் விஜயை ஒரு தொண்டனா நினச்சி ஒரு ஒரு தலைவனை பார்க்குற மாதிரி பார்த்து பார்த்தாங்களா, இல்லை ஒரு ஒரு ஹீரோவை பார்த்த மாதிரி பார்க்க போனாங்களாங்கிறதே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல் அரசியலுங்கிறது என்னன்னு இன்னும் தெரியலை அந்த கட்சிக்கு. அந்த கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கோ, தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, அது ஒரு ரசிகர் கூட்டம். அங்கே போனவங்க பாதுகாப்புக்காக நிற்கப்பட்ட அந்த ஆம்புலன்ஸு, அவங்க அந்த ஆம்புலன்ஸை உடைச்சிருக்காங்க. ஒரு பெண்ணோட ட்ரெஸ்ஸை கிழிச்சிருக்காங்க. கிழிச்சு அதுக்கு உதவி பண்ண அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரையும் போட்டு அடிச்சிருக்காங்க. ஆம்புலன்ஸையும் பாதுகாப்பு இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பண்ற ஒரு கட்சி, அது கட்சியானே தெரியல. ஆஹ் சரி, அந்த அந்த ஆட்சி போனா இந்த ஆட்சி வரும், இந்த ஆட்சி இல்லைன்னா அந்த ஆட்சி வரும், இவங்க நல்லது பண்ணுவாங்க, அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு தான் எல்லா மக்களும் வராங்க. எல் ஆனா அதை விட்டுட்டு இங்க அதுவே இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எந்த ஒரு சாதாரண ஒரு படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இருக்கிற ஒரு மக்களை இப்படி இருக்கிற நினைக்கும் போது கொஞ்சம் வேதனையா தான் இருக்கு. எங்க இதோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு மா மாநாடுக்கு போய் பா பாருங்க, கொஞ்சம் எப்படி நடக்குன்னு அங்க பாருங்க. நம்ம சாதாரணமா ஒரு நாங்க குடும்பமா தான் போவோம், எங்க வீட்டுல எங்க ஃபேமிலியா தான் போவோம். நாங்க போனா அங்க போனாலுமே முதல்ல பெண்களுக்கு தான் முதல்ல இருக்கையே கொடுப்பாங்க. அண்ணன் பக்கத்துலயோ இல்லை யார் பக்கத்துலயோ ஒரு பொறுப்பாளர் யார் இருக்காங்கன்னா அவங்க மொதல் போனோடனே வாங்க தங்கச்சி உட்காருங்க, நீங்க பாதுகாப்பா இருங்க, கொலை கை குழந்தைய வச்சிருக்கீங்க, நீங்க மொதல் தனியா இருந்து பாருங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுதான் ஒரு கட்சியோட ஒரு வளர்ச்சியா நான் நினைக்கிறேன். நானும் ஒரு விஜய் ரசிகர் தான். ஒரு விஜயோட ஐம்பதாவது படம் சுறா வருவுக்கு முன்ன ஐம்பது படம் விஜய் நடிச்சிட்டாரு. விஜயோட படத்தை வரிசையா எழுதிருவோன்னு எல்லா படத்தையும் உட்காந்து உட்காந்து எழுதி எல்லாத்தையும் எழுதி விஜயோட அப்படி ஒரு ரசிகராக இருந்தேன். விஜய் பிறந்த நாளுக்கு எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுப்பேன். கிளாஸ் ஸ்கூல்ல எல்லாமே நான் அப்படியே ஒரு இதாக தான் இருந்தேன். இப்போ என்ன பார்க்கும் எனக்கே என்ன பார்த்தா நம்மளாடா இப்படி இருந்தோம். நான் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டா கூட என்ன விஜய் ஃபேனா இருந்துட்டு நீ விஜய்க்கு அகைன்ஸ்டா போடுத அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட கேட்காங்க. ஆனா அதுக்காண்டி நம்ம தலைவர் விஜய் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவன் முன்னெடுக்கிற அரசியலை என்னால ஆஹ் அவனுக்கு எனக்கு வந்து சரின்னு சொல்ல முடியாது. அவன் பண்ணது தவறு. அங்க நாற்பத்தோரு உயிர்கள் இழந்திருக்கு இறந்திருக்காங்க. அதுக்கு அந்த கட்சி மூலமா ஒரு வருத்தம் தெரிவிக்கல. சரி, கட்சியோட அது ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கான், அந்த வீடியோலயாவது ஏதாச்சும் ஒண்ணு இருக்கணும்ல. ஒண்ணுமே இல்லை. சாதாரண எப்படி அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு இல்லை ஒரு டைரக்டர் ஆட் ஃபிலிம் டைரக்டர் யாரையாவது வச்சிருந்தாங்களா, எடிட்டிங்க்கு எதுவும் ஆள் வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. அந்த தேவைக்க மாநாட்டு கூட்டத்து அந்த கரூர் கூட்டத்துக்கு போன அந்த கூட்டத்துக்கு போன ஒரு பெண்மணி சொல்லியிருக்காங்க, எனக்கு என் கணவரை விட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் காது ஒரு மாதிரி தான் இருக்கு. எப்படி ஒரு கணவரை விட விஜய் பிடிக்கும், விஜய ரசிப்பா ரசிக்கிறது ஒரு இது, அதை இப் எப்படிலாம் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அதுல இன்னொரு பொண்ணு கூட்டத்துக்குள்ள போயிட்டு அவளை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கிறது அவளுக்கே தெரியுது, ஆனாலும் அதை என்ஜாய் பண்ணுதா. அதில் அதுக்கப்புறம் அந்த தொண்டர்களே ஏதோ ஒரு பெண்ணோட ஆடையை கிழிச்சிருக்காங்க. அதுக்கு உதவி பண்ண போன ஆம்புலன்ஸ் டிரைவரையும் அவங்க போட்டு தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க மணி சொல்றது, அந்த ப்ரெஸ் மணி சொல்றது, அவங்க சொல்றது சரியானது தான். உங்களுக்கு என்ன, சீமான் எப்ப பாரு அலறுவான் அலறுவான் அலறுவான், அதை மட்டும் தான் சொல்லுதாங்க. சீமான் ஏன் அலறுதான் ஏன் கத்துதாங்கிறதே புரி புரியலன்னு அந்த மக்களுக்கு. விஜய் மாதிரி ஒருவேளை அண்ணன் ஆக்டிங் பண்ணியிருந்தா கூட அது கொஞ்சம் ரீச் ஆயிருக்கும் போல. அது அதுதான் தவறு போல. அண்ணன் ஆக்டிங்காக இல்லாமல் நம்மளோட வழியை நம்மகிட்டே கடத்துறது. பத்தாக்கு ஏன் எதுக்காக நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதே இன்னும் நிறைய பேருக்கு புரியவே இல்லை. விஜய் ஒரு வெறும் வெறும் ஒரு நடிகன் தான். அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவன் ஃபேமிலி அவன் கம்ஃபர்டபுளாக தான் வச்சிருக்கான். ஏன் அவங்க அம்மா அப்பா கூட அந்த மீட்டிங்க்கு வரப்போறது இல்லை, எதுவுமே செய்ய போறது கிடையாது. அதெல்லாம் புரியலையா? அவங்க அம்மா அப்பா இல்லையா? அவங்க கூட ஒரு அனுதாபம் தெரிவிக்கல. இவ்வளவு பிரச்சனை நடந்து யாருமே அந்த தலைவர் அந்த கட்சியோட பொறுப்புல இருக்கிற புஸ்லி ஆனந்து, ஆதவ் அர்ஜுனா, அவங்க யாருமே ஒரு இரங்கலை தெரிவிக்கல. அந்த இடத்துக்கே போகல. முத சரி விஜய் போயிட்டான், ஏதோ ஒரு அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ண தெரியாம போயிட்டானே நம்ம வச்சுக்கிடுவோம், உண்மை அது கிடையாது, வச்சுக்கிடுவோம். அப்படி இருந்தோம் அவங்க கட்சியில வேற யாருமே இல்லையா? எல்லா நியூஸ்லயும் பார்த்தாலும் இவங்க போனாங்க அவங்க போனாங்கன்னு மட்டும்தான் வருதே தவிர அவங்க கட்சி சார்பா யாருமே போகல. அதுவே பெரிய தவறு. இன்னைக்கு காலையில தான் நியூஸ் பார்க்கும்போது கோர்ட்ல நம்ம ம சொல்லியிருந்தாங்க, செந்தில்குமார் அந்த நீதிபதி சொல்லியிருக்காங்க, சா தலைமை பண்பே இல்லாத ஒரு கட்சியா இருக்கு இது, அவங்க கட்சி இதுல என்ன இருக்கு, ஒரு பிரச்சனை நடந்திருக்க இடத்துல அவங்க இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டி பேசியிருக்காங்க. அந்த பிரச்சார வாகனத்துல போகும்போது ஒரு பையன் வண்டிக்குள்ள போற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆனிச்சு. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வழக்கு ஏன் புகார் பண்ணா மட்டும்தான் நீங்க வழக்கு வழக்கு பதிவு பண்ணுவீங்களா, நீங்களா வழக்கு பதிவு பதிவு பண்ண முடியாதான்னு ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்து சரி காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதனால விட்டுரும். சரி ஒரு தலைவனா இருந்து அதோட பொறுப்பு என்ன, நம்ம தொண்டர் நம்ம ரசிகன் ஒருத்தர் இப்படி வாரான், இது இப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா, உடனே அவனை கூப்பிட்டு சத்தம் போட்டுக்கணும். ஏன்னா இப்ப எல்லாமே அவன் அரசியல் ஆயிட்டான், கிளை கிளை வரைக்கும் பொறுப்பாளர் போட்டாச்சு. அவங்கள கூப்பிட்டு இது யாரு ஏன் இப்படி வந்தாங்கன்னு சொல்லி உடனே கண்டிச்சிருக்கணும். அப்பமே கண்டிச்சிருந்தா அவன் மரத்து மேல ஏறி நின்று மரத்தை உடைச்சு அதுல ஒரு பச்சை புள்ள உயிரும் போயிருக்காது, அவ்வளவு உயிரிழப்புகளும் வந்திருக்காது. முத ஒரு ஒரு ஷூட்டிங்க்கு போற டைமிங் எல்லாமே கரெக்டா வச்சிருக்க ஒரு விஜய் ஏன் அந்த கூட்டத்துக்கு மட்டும் ஏன் லேட்டாகி லேட்டாகி வந்தாரு? ஏன் த ஏன்னா மக்கள் வந்து அலட்சியப்படுத்திக்கலாம், மக்கள் நமக்காக நிற்பாங்க. அதோட மெயின் விஷயம் என்னன்னா வார இறுதியில தான் எல்லா மீட்டிங்கும் வச்சிருக்காங்க. ஏன்னா அப்பதான் எல்லா காலேஜ் பையங்களும் போயிட்டு வந்திருப்போம், பிள்ளைங்களும் வந்திருப்பாங்க, எல்லாரும் ஒரே கூட்டத்துல கூடுவாங்க. அப்பதான் கூட்டம் அதிகமா இருக்கும், நம்ம கெத்த காட்டணும்னு நினைச்சு பண்ணுதான். ஆனா அது அது மிகப்பெரிய தவறு. நாங்க நாம் தமிழர் கட்சியெல்லாம் சாதாரண ஒரு போராட்டம்னா எந்த பர்மிஷனும் கொடுக்க மாட்டாங்க. நாங்க இடத்த சொன்னாலும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. எந்த டைம் இத்தனை டைம் தானே கேட்டீங்க, ஒரு பரப்புரை போன டைம் பாராளுமன்ற தேர்தல் பரப்புரைக்கு சத்யாக்கா கூட போயிருக்கும்போது நெட்டூர்ல கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, முன்ன கட்டி வந்துட்டோம்னு நினைக்கிறேன் நாங்க. நீங்க இத்தனை மணிக்கு தானே கேட்டீங்க, எப்படி நீங்க அதுக்கு முன்னே வரலாம், நீங்க நீங்க இப்ப பண்ணக்கூடாது, வண்டியை விட்டு இறங்குங்கன்னா இறங்குங்க, பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டியே வச்சுட்டாங்க. அங்க ஒண்ணுமே பண்ண முடியல, அங்க ஆளுக கூட இல்லை, ஆனாலும் பண்ண விடல. அந்த மாதிரி ஒரு காவல்துறை ஏன் அங்க நடவடிக்கை எடுக்கல? ஒரு ஒரு வேளை அது பெரிய பெரிய ஒரு ஹீரோங்கிறதுனால அது நடக்கப்பட்டதான்னு தெரியல. பத்தாததுக்கு இதை நம்பி பொதுமக்களும் ஏன் போறாங்க? முத ஒரு ரசிகர் ஒரு ரசிகனா இருந்து நீங்க ரசிங்க, தவறே கிடையாது. யாருமே நானும் ஒரு ரசிகையா இருந்தேன் ஒரு காலத்துல ரசிச்சேன். இப்போ என்னால அவன் என்னைக்கு அரசியல் வந்துட்டோம், திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொன்னதுல இருந்து எனக்கும் அதுல உடன்பாடு இல்லாம விஜயை பிடிக்காம போயிருச்சு. விஜய் விஜயோட தீவிர ரசிகையா தான் இருந்தேன். இப்போ எனக்கு அப்புறம் தான் என் தம்பி தங்கச்சிங்கள்லாம் இருந்தாங்க. இப்போ அவங்கள விஜய் விஜய்ன்னு சொல்றதை பார்த்தா எனக்கு கோபம் தான் வருது. ஒரு கோட்பாடற்ற கட்சி, ஒரு ஒரு அரசியல் புரிதல் இல்லாத கட்சி, ஏன் இப்படி இருக்காங்க? ரொம்ப ரொம்ப இதெல்லாம் மன வேதனையை தான் தருது. கொஞ்சம் இது எங்க கொண்டு போய் நிக்கா நிப்பாட்டும், ஒரு அரசியலை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான்.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் தம்பி.
அண்ணா, தேவைக்க பிரச்சாரத்தில் வந்து பெண்கள் வந்து அநாகரிகமாக நடந்ததா தேவைக்க கும்பல் இந்த அநாகரிகமான செயல் செஞ்சதா ரிப்போர்ட்டர் மணி அவர்கள் தங்களோட வாதம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆமாம், அந்த கும்பல் அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த கூட்டத்தில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த கும் அந்த கட்சியில் உள்ள தொண்டர்களே, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தொண்டர்களே அவங்கள வந்து தரக்குறைவாக நடத்தியிருக்காங்க. அதை ஒரு தடுத்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த கரூர் ச கரூரில் நடந்த சம்பவம். இதைத்தான் மணி சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர். இது வந்து இப்போ ஒரு ந நல்ல தலைவன் வழி நடத்தியிருந்தால் அந்த கும்பல் வந்து இப்படி நடத்தாது. நான் நாங்களும் தா நாம் தமிழர் கட்சியில் கூட்டம் பல பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் போயிருக்கோம். அங்கே பெண்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படும். சகோதர சகோதரிகளாக அந்த தம் தங்கை அந்த அக்கா தங்கைகளாக தான் பழகும். உறவுகள் எல்லாருமே அப்படி தான் பழகும். அங்கே வந்து அவ்வளோ பாதுகாப்பு இருக்கும் பெண்களுக்கு. ஆனால் இந்த இது திரைக்கவர்ச்சியால் கூடின இந்த கூட்டத்தில் வந்து அவ்வளோ அந்த பண்பை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இது திரைக்கவர்ச்சியால் கூடின கூட்டம், விஜய்ங்கிற ஒத்த நடிகருக்காண்டி கூடின கூட்டம். கரூர் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. ஆனால் இதை குறித்து அந்த கட்சியினரோ அந்த கட்சியோட தலைவர் விஜயோ இது எந்த வருத்தமும் தெரிவிக்காம வீட்டுக்குள்ளே போய் இருந்துக்கிட்டாங்க. அந்த த அந்த கட்சியோட செயலாளர், அந்த கட்சியோட தேர்தல் வியூக வகுப்பாளர் எல்லாருமே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்படிப்பட்ட தற்கொலை கூட்டங்களை நம்பி இந்த இளைஞர்கள் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இளை இளைஞர்களை அவ அவங்கள நோக்கி போய் இந்த தங்கள் குடும்பத்தையும் தங்களோட சமூகத்தையும் சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த இந்த இறப்புக்கு எந்த ஒரு வருத்தமோ மன்னிப்போ தெரிவிக்காம இப்படிப்பட்ட தற்கொலை விஜய் தற்கொலை விஜய் வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஒளிஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் நேரில் வந்து அந்த மக்களை பார்க்கல, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லலை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதி தான் விஜய். சுயநலவாதி. அவர் தான் தனக்கு தான் பதவி வாங்கணும், தான் பதவியில் ஏறணும் அப்படிங்கிற ஒரே இதுக்காண்டி இந்த அப்பாவி இளைஞர்களை சீரழிச்சுக்கிட்டு இருக்காரு.